ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை இன்னைக்கு எப்படி இருக்கும் நமது ராசிக்கு அப்படின்ற தனித்துவமான யூனிக்கான நமது ராசி பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோல தொகுத்து வழங்கியிருக்கிறோம். இதனால நீங்க முழுமையாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முழு பலன்களையும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியுங்க. ஸோ அனைவருமே கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்குங்கிறதை இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 20ஆம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 6ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever.
இன்னைக்கு நமது கடகராசி என்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசி அதிபதியானவர் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. மேலும் 11ஆம் இடத்துல இன்றைய தினம் குரு பகவான் இருக்கிறார். 12ஆம் இடத்துல புதன், சுக்கிரன், சூரியன் கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் தவிர 10ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருப்பதும் நன்மைகளை ஏற்படுத்தி தரும். சரி, இந்த மாதிரி கிரக அமைப்புகள் காரணமாக நமக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா, இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கடகராசி என்பர்களுக்கு சுறுசுறுப்பு கூடக்கூடிய ஒரு கெத்தான ஒரு நாளுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்க வியாபாரம் மிக சிறப்பாக நடைபெறும். தொழிலில் நீங்க அதிகமான சுறுசுறுப்போடு செயல்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. நீங்கள் இயல்பாகவே தொழிலில் கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. அதன் மூலமாக தொழில் முன்னேற்றம் இன்னைக்கு வேற லெவலில் உயரக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களது பணி நிமித்தமான சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்க வியாபாரத்தை வந்து பெருசா மாத்துறது, விரிவாக்கம் செய்வது போன்ற தொடர்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு அந்த மாதிரி ஐடியாக்கள் நிறைய உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். வியாபாரத்துல நீங்க கொடிகட்டி பறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க தான் வந்து முதலிடத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்க துறை, உங்க வியாபாரம் எதுவாக இருந்தாலும் நீங்க முதலிடத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள்ங்க. கல்வியில மாணவர்களுக்கு மேற்படிப்பு படிப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி இன்றைய தினம் உங்க வேலைகளை நீங்க சிறப்பாக முடிப்பீங்க. சில முக்கியமான முடிவுகளை எடுத்து உங்க வேலையின் தரத்தை உயர்த்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. எனவே உத்தியோக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் நீங்க நல்ல வளர்ச்சியை கண்டிப்பாக பெற முடியும். மேலும் தன லாபத்தையும் பெற முடியும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு இன்கிரிமெண்ட் ஏதாவது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான நாள். வாழ்க்கையில முன்னேற்றம் பெறக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது இருக்குங்க. படிப்படியான முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகத்தை இப்ப நீங்க பெறுவீங்க. அதனால கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணுங்க.
இன்னும் சிறப்பான வெற்றியை நோக்கிய பயணம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்க சொந்த பந்தங்கள் எல்லாருமே என்ன யோசிக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்ற ஒரு நல்ல ஒரு புரிதல், நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்க உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள் இருந்தாலும் சிந்தனையின் போக்கில் கவனம் வேண்டும். தேவையில்லாத விஷயங்களை செய்து அல்லது தேவையில்லாத விஷயங்களை யோசித்து நீங்க நேரத்தை வந்து கடத்தக்கூடாது. கொஞ்சம் சிந்தனைகளுக்கு கடிவாளம் போட்டு செயல்படுவது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. விளையாட்டு சார்ந்த விஷயங்கள்ல இன்று தினம் நீங்கள் கண்டிப்பாக நல்ல ஆலோசனைகளை கேட்டு முடிவெடுக்கிறது ரொம்ப முக்கியம். விளையாட்டு தொடர்பான விஷயங்கள்ல நீங்க அவசரப்படக்கூடாதுங்க. தகுந்த நபருடைய ஆலோசனைப்படி நடந்து கொண்டு நீங்க இன்றைய தினம் ஸ்போர்ட்ஸ்லாம் ஜெயிக்க முடியும். ஸோ நீங்க முக்கியமான கன்சல்டேஷன்லாம் ஸ்போர்ட்ஸ் ரீதியாக நீங்க எடுத்துக்கொள்ளுங்கள். கலை சார்ந்த துறைகளில் புதிதாக ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. கலைத்துறை சார்ந்த நண்பர்களுக்கும் இன்றைய தினம் உங்கள் பணியில் ஆர்வம் பெறுகிறதுனால உங்கள் காரியங்களை சிறப்பாக முடிக்க முடியும். அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் பூர்வீக இடங்களுக்கு நீங்க போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பூர்வீகம் சம்பந்தமான சில சொத்துக்கள் அல்லது சில நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அது தொடர்பான பூர்வீகம் தொடர்பான எண்ணங்கள் உங்க மனதில் இன்னைக்கு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் நீங்க முழுமையாக உங்க திறமைகளை வெளிப்படுத்த நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். வெவ்வேறு வகையில் உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேருங்க. மேலும் இன்றைய தினம் நீங்க உணவு கட்டுப்பாட்டோடு இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதிகமாக சாப்பிடக்கூடாதுங்க. சாப்பாடு விஷயத்துல டயட் கண்ட்ரோல் நீங்க எடுத்துக்கிறது நல்லது. உடம்பை வந்து ஃபிட்டா வச்சுக்கிறதுக்காக ரெகுலராக நீங்க உடற்பயிற்சி செய்யறது போன்ற வேலைகளை தாராளமாக செய்யலாம். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை சம்பாதித்து உங்கள் காதலர் வந்து கொஞ்சம் மன வருத்தத்துடன் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. சில வெறுப்புணர்வுடன் அவர் இருப்பாருங்க. ஏன்னா அவர் குடும்ப சூழ்நிலை காரணமாக, நெருக்கமானவர்கள் காரணமாக அவர் கொஞ்சம் எரிச்சலாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அவருக்கு நீங்க அருமருந்தாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். எரியற தீயில எண்ணெய் ஊத்துற மாதிரி நீங்களும் உங்க காதலர் வந்து நோகடிக்க கூடாது. ஸோ அந்த மாதிரி செய்யாம உங்க காதலருக்கு ஆதரவாக இருங்கள். அவருக்கு ஒரு நல்ல அருமருந்தாக இருங்கள். அது மூலமாக காதல் வாழ்க்கை இனிமையாக மாறும் நண்பர்களே. இன்றைய தினம் நாளோட பிற்பகுதியில சில பழைய நண்பர்களை நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அல்லது பழைய நண்பர்கள் உங்க வீடு தேடி வந்து உங்களை சந்திப்பாருங்க. ஸோ அந்த மாதிரி சூழல் ஏற்படும் போது இன்னும் அதிகமான ஆனந்தத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் உத்தியோகத்துல தகுதியுள்ள அன்பர்களுக்கெல்லாம் பதவி உயர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களது தகுதிக்கு ஏற்ப நல்ல உயர்வு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். நீங்கள் மெல்ல மெல்ல அப்படியே வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை பெறுவதை உணரக்கூடிய தருணங்கள் இன்னைக்கு நிறையவே இருக்குங்க. நெருக்கமான நண்பர்கள் உறவினர்கள் கூட நீங்க சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் வந்து நீங்க மனசுல வைத்துக் கொள்ள வேண்டாம். ஏன்னா அதனால நாள் முழுக்க உங்களுக்கு டென்ஷன் தான் இருக்கும். கருத்து வேறுபாடுகளை நீங்க வந்து மனதில் வைத்துக் கொள்ளாம அதை அப்படியே நீங்க ஒதுக்கி வைத்து விட்டு உங்க வேலைகளை மட்டும் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு உங்களது திருமண வாழ்க்கை குறித்த விஷயங்கள்ல சின்ன சின்ன இடைஞ்சல்கள் ஏற்படலாம். திடீர்னு எதிர்பாராத விருந்தினர் உங்க வீட்டுக்கு வருகை தரதுனால உங்க இல்லற வாழ்க்கையில உங்களுடைய பிளானிங் எல்லாம் கொஞ்சம் மாற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாங்க. அதனால கொஞ்சம் உங்களுக்கு பதற்றம் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இல்லற வாழ்க்கையில நீங்க உங்க வாழ்க்கை துணைக்கு ஆதரவாக இருந்து அவருக்கு நீங்க உதவி செய்து இருக்கக்கூடிய சூழலை சிறப்பாக சமாளிக்கிறதுக்கு நீங்க உங்க வாழ்க்கை துணையோட கைகோத்து நிக்கிறது ரொம்ப முக்கியங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முக்கியமான ஆதாயம் எது எது விஷயங்கள் உங்களுக்கு தரணும் உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் தரக்கூடிய விஷயங்களை மட்டும் நீங்க கூடுதல் கவனம் செலுத்துங்க. இயல்பாக அதை தான் பண்ணுவீங்க. அதை செலுத்துங்க, உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றிகள் உண்டு. உங்க காரியங்களை சாதிப்பதற்கு உங்களுடைய பக்குவமான பேச்சு உறுதுணையாக இருக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில் ரீதியாக முன்னேற்றம் பெறுவதற்கு நண்பர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். ஸோ நண்பர்கள் கூடவும் நீங்க அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணலாம். வியாபாரத்தில் நீங்க கொடிகட்டி பரப்புவீங்க. எந்த தொழிலாக இருந்தாலும் சரி சுறுசுறுப்பாக நடக்கும். எனவே அற்புதமான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள். வாழ்க்கையில முன்னேற்றம் பெறக்கூடிய வெற்றி பாதையில் நீங்கள் பயணிக்கக்கூடிய சிறந்த ஒரு நாள்கள். நிறைய காரியங்களை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த தினம் சிறந்த வெற்றிகளை நீங்கள் பெற முடியும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் அழகாக மாற்றணும்னா என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது எல்லோ கலர் யூஸ் பண்ணுங்க. மேலும் நம்பர் 3 வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு சொந்த பந்தங்கள் பற்றி நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. மேலும் உங்க சிந்தனையின் போக்கிற்கு ஒரு கடிவாளம் போட்டு நீங்கள் செயல்படணுங்க. தேவையில்லாத விஷயங்களை யோசிக்கக்கூடாது. கொஞ்சம் கவனமாக நீங்கள் சிந்தித்து செயல்படுங்கள். நல்ல ஒரு புரிதல் உங்க சொந்த பந்தங்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள். பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் கலைத்துறை சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு ஆர்வம் பெருகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. ஸ்போர்ட்ஸ்ல நீங்க ஈடுபடும் போது முக்கியமான நபருடைய ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லது. உங்க வியாபாரத்தை விரிவாக்கம் செய்வது தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் நீங்க எடுத்துக்கொண்டு செயல்படுங்கள். அவசரப்படக்கூடாதுங்க. ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் பூர்வீகம் குறித்த விஷயங்கள்ல உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. உங்க பூர்வீக வழியில யாரையாவது சந்திக்கப்பீங்க அல்லது பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களுக்காக இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் ஏற்படலாம். இருந்தாலும் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல சூழல் இருக்கு நண்பர்களே. உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த முடியும். அதை நீங்க பயன்படுத்திக் கொண்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் உங்க வேலை நிமித்தமாக சில முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.